ஐபிஎல்ல கலக்கும் தமிழக வீரர்கள். 2025க்கான ஐபிஎல் ஏலம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் நம்ம தமிழக வீரர்கள் எவ்வளவு விலைக்கு ஏலம் போயிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். நம்ம தமிழக வீரர் ravichanran asvin 9 கோடியே 75 லட்சம் தொகைக்கு நம்ம chennai super kings அணி ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அப்போ வர்ற ஐபிஎல்ல நம்ம chennai super kings அணிக்காக அஸ்வின் விளையாட போகிறாரு. அடுத்ததான் நம்ம ஒரு பையன் தங்கராசு நடராஜன் 10 கோடியே 75 லட்சத்துக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஏலத்தில் எடுத்திருக்காங்க. ஹைதராபாத் அணிக்காக விளையாடினார். இந்த தடவை டெல்லி அணிக்காக தன்னோட பந்தை வீச போகிறாரு. அடுத்ததாக தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் 3 கோடியே 20 லட்சத்துக்கு குஜராத் டைட்டன்ஸ் ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம தமிழக வீரர் சாய் கிஷோர் 2 கோடிக்கு குஜராத் டைட்டன்ஸ் ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அடுத்ததாக நம்ம chennai super kings அணி 1 கோடியே 25 லட்சத்துக்கு நம்ம தமிழக வீரர் விஜய் சங்கரை ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம சென்னை அணியில் 2 தமிழக வீரர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. இன்னும் வருவாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக தமிழக வீரர் சித்தார்த் 75 லட்சத்துக்கு லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி ஏலத்தில் எடுத்திருக்காங்க. வரப்போகிற ஐபிஎல்ல நம்ம தமிழக வீரர்கள் ஆட்டமும் அதிகமும் சிறப்பாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஐபிஎல் டீம் எது? நம்ம தமிழக வீரர்களில் உங்களுக்கு பிடிச்ச வீரர் யார்? நம்ம தலை தோனி களத்தில் நடந்து வர்றதை பார்க்க யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.